குறித்த நான் இப்போது நிற்கின்ற இந்த இந்த பகுதியில் தான் பிரதான குற்றவாளியாக சோமரட்ன ராஜபக்சவும் இரண்டாவது குற்றவாளியும் அவர்கள் அடையாளம் காட்டிய பி ஒன் பி டூ என வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அப்போது அடையாளப்படுத்தப்பட்ட பதினஞ்சு உடல்களில் இரண்டு உடல்கள் அரியாலையில் மெக்கானிக்கு வேலை செய்த இரண்டு இளைஞர்களுடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்ட இடம். எனவே நிச்சயமாக இதனுடைய விசாரணை என்பது நான் மட்டுமல்ல, இதில் பாதிக்கப்பட்ட மக்களும் கூட அந்த கருத்தை தான் தெரிவிக்கின்றார்கள். ஒரு சர்வதேச பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும். அந்த பொறிமுறையினூடாகத்தான் சாட்சியங்களை அவர்கள் வழங்க முன்வருவார்கள். எனவே அவ்வாறான ஒரு பொறிமுறை உருவாக்கப்படும் பட்சத்தில் மட்டும்தான் எனக்கு இதில் நம்பிக்கை. ஆனால் கடந்த சிஐடியினர் இந்த வழக்கை எடுப்பதற்கு முதல் நீதவான் அவர்கள் நீதிமன்றம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தது. அதனை எந்த நேரமும் நேரடியாக கண்காணிக்கின்ற பொறுப்பு மூன்று நபர்களிடம் வழங்கப்பட்டிருந்தது, நிர்வாக சபை உறுப்பினர்கள். ஆனால் சிஐடியினர் இந்த வழக்கை எடுத்த பின்னர் அந்த மூன்று நபர்களில் இருந்து அது ஒரு நபர்களாக மாற்றப்பட்டுவிட்டது. ஏன் இதனை நான் வெளியில் வந்து கூற வேண்டும் என விரும்பினேன் என்றால், முன்னர் இது ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருந்தது, இந்த நிர்வாகத்தினுடைய மூன்று நபர்களிடம் அதை கண்காணிக்கின்ற பொறுப்பு இருக்கின்றது என்று. ஆனால் இப்பொழுது சிஐடியினர் அதை மட்டுப்படுத்தி அந்த கண்காணிக்கின்ற பொறுப்பை ஒரு நபரிடம் வழங்கியிருக்கிறார். அதனை விட அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், அந்த கண்காணிப்பு கேமராவுக்கு சிம்மை பொருத்தி அது மெமரியை பொருத்தி தான் நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டும், நேரடியாக கண்காணிக்க முடியாதன. ஆனால் அதனை நீதவானுக்கு நாங்கள் தெரியப்படுத்தினோம். நீதவான் அதனை பரிசீலித்து அவர்கள் நேரடியாக கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அவரிடம் இருக்கின்றது, களவு தொடர்பாக இருக்கின்றது, மாற்றம் தொடர்பாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் ஒரு நபரிடம் அதை மட்டுப்படுத்தப்பட்டு இன்று ஒரு நபருக்கு மட்டும் அது வழங்கப்பட்டது.
அதாவது நீங்கள் மூன்று பேர் கண்காணிக்க வைக்கப்பட்ட ஒரு நபருக்கு மாற்றி இதனுடைய உறவுக்காரர்கள் இல்லாதவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இதனுடைய தொழில்நுட்ப ரீதியாக அதனை மட்டுப்படுத்தி இருப்பதற்கான காரணம் விசாரணையினுடைய வெளிப்படைத்தன்மையை சந்தேகத்துக்கு.
நீதிமன்றத்துக்கு நீதிமன்ற விடயமாக இருப்பதனால் என்னுடைய கருத்தை கூறுவது சட்டத்துக்கு சில முரண்களை ஏற்படுத்தலாம். இருந்த போதிலும் அங்கே வருகின்ற நித்தமும் என்னை காணாமல் போன உறவுகள் சந்திக்கின்றார்கள். அரியாலை பகுதி மட்டுமல்ல, வேறு இடத்திலும் இருக்க காணாமல் போன உறவுகள் சந்திக்கின்ற போது அவர்கள் கூறுகின்ற கருத்து என்பது கடந்த காலத்தில் மட்டக்களப்பில் கூட இரண்டு போலீஸ் போலீசினுடைய படுகொலையை அவர்கள் முன்னாள் போராளிகள் மீது சுமத்தி விட்டு பின்னர் இப்பொழுது அதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதற்கு சிஐடியினர் தான் அவ்வாறான நிகழ்வை நிகழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் கைதிகள் இடம்பெறுகின்றனர். ஆகவே அது அதனை விட ஒரு பாரதூரமான விடயம். இது வந்து தமிழர்களுக்கு தமிழர்களை இனப்படுகொலை செய்ததை என்பதை வயது வேறுபாடிலிருந்து, ஒரு வயதுக்குட்பட்ட மழலை குழந்தையிலிருந்து பிறந்த குழந்தையிலிருந்து இளைஞர் யுவதிகள் வரை படுகொலை செய்யப்பட்டதற்கான சான்றாக இந்த செம்மணி இருக்கின்றது. இந்த நிலைமையில் இவர்கள் இதனை கடந்த கால அனுபவங்களின்படி இதை நேர்மையாக கொண்டு செல்வார்களோ என்ற ஐயம் அவர்களிடம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் அவ்வாறான கருத்தை எனக்கு கூறியிருக்கின்றார்கள்.
காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் நாங்கள் தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த அகழ்வு அகழ்வினை ஏனைய மன்னார் சதோசா அல்லது மன்னார் கேதீஸ்வர வளைவு அல்லது கொக்கு தொடுவாய் போன்று வடக்கில் இருபதுக்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருந்த போதிலும் அதற்கான சரியான அந்த எடுக்கின்ற பொறிமுறை மட்டும் நடக்கின்றது. அதற்கு பின்னான எந்த பொறிமுறையும் நடக்கவில்லை. அதாவது குறிப்பாக அந்த எண்பு தொகுதிகள் என்ன காரணத்துக்காக அவர்கள் இறந்தார்கள் என்ற நுண்ணியல் ஆய்வுகளாக இருக்கலாம், அல்லது அந்த மண்படை எவ்வளவு காலத்துக்கு முன்னர் அவ்வாறு போட்டு அமர்த்தப்பட்டிருக்கிறது, மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என மண்ணியல் நிபுணர்கள் அதனுடைய ஆய்வின் மூலம் அதனுடைய காலத்தை பரிசோதிப்பதாக இருந்தால் என்ன, அல்லது இங்கே புதைக்கப்பட்டவருடைய டிஎன்ஏ பரிசோதனை எடுக்கப்பட்டு அந்த டிஎன்ஏ காணாமலாக்கப்பட்ட உறவுகளிடம் இவர்களை நாங்கள் தான், அவர்கள் தான் இதற்குரியவர்கள், இவர்களுடைய எங்களுடைய உறவுதான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான பொறிமுறையாக இருக்கலாம். அல்லது கடந்த காலங்களில் இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அவருடைய சாட்சியங்கள், அந்த சாட்சியங்களும் அவருடைய ஆவணங்களும் நீர்த்து போகின்ற செயற்பாடுகளில் அப்பொழுது இந்த விசாரணையை முன்னெடுத்து சென்ற யாழ்ப்பாண மிலிட்டரி போலீஸை சேர்ந்த ஒரு அதிகாரியினால் அந்த விடயம் நீர்த்து போக செய்யப்பட்டது, அல்லது சாட்சியங்கள் அச்சுறுத்தப்பட்டது, அல்லது ஆவணங்கள் இருக்கின்ற உண்மைத்தன்மைகளை நீதிமன்றத்துக்கு கேள்விக்கு உட்படுத்துவதற்கு இலகுவாக அவர்களிடம் இருந்தது. எனவே எங்களிடம் ஒரு கடமை இருக்கின்றது, அந்த சாட்சியங்களை பாதுகாக்க வேண்டும், ஆவணங்களை சட்டபூர்வமான ரீதியிலே ஒழுங்கமைக்க வேண்டும், அதற்கான பொறிமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும். இவ்வாறான பாரிய சவால்கள் எங்கள் மத்தியில் இருக்கின்றது. அந்த அனைத்தையும் நாங்கள் ஒருங்கிணைந்து செய்ய வேண்டுமாக இருந்தால் அனைத்து அது ஊடகவியலாளரிடமும் அந்த கடமை இருக்கின்றது. எனவே அனைவரும் ஒருங்கிணைந்து செய்வோமாக இருந்தால் இந்த இந்த விடயத்தை நாங்கள் சட்டபூர்வமாக நீதி பொறிமுறைக்கு கொண்டு செல்வது மிக இலகுவாக இருக்கும் என நான் நம்புகிறேன்.